கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சியில கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது? மே பதினான்காம் தேதி இரவு பதினொன்னு இருபது மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகுறாருங்க. இந்த காலகட்டத்துல கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். குரு ஐந்தாம் இடத்துக்கு வராரு. அப்போ உங்களுக்கு இந்த காலகட்டத்துல என்ன மாதிரியான பலன்களை குரு தரப்போகிறாரு? பொதுவாகவே ஐந்தாம் இடத்துல குரு இருந்தா என்ன செய்யும்? ஐந்தாம் இடத்துக்கு குரு வந்தா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வம்சம் விருத்தியாகும். நீங்க திருமணம் ஆகாதவங்களா இருந்தா திருமணம் நடைபெறும். திருமணமான இளம் வயதினரா இருந்தா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்க குடும்பத்துல யாராவது திருமணம் ஆகாம இருக்காங்க ரொம்ப வருஷமானா அவங்களுக்கு இப்போ திருமணமாகும். கும்பராசி அன்பர்களுக்கு திருமணமாகும். கும்பராசி அன்பர்களின் குடும்பத்துல யாருக்கு திருமணம் ஆகலையோ அவங்களுக்கு திருமணமாகும். எனக்கு கல்யாணமே வேணாம், நான் கல்யாணமே பண்ணிக்க போறதில்ல, நான் வெளிநாட்டுல போயிட்டு செட்டில் ஆகிட போறேன், இல்லை ஏதாவது வேண்டுதலா உங்களுக்கு? ஆஹ் ஏன்னா வெளிநாடு போயிட்டு செட்டில் ஆயிடலாம் அப்படின்னா ஏதாவது வேண்டுதலா அப்படின்னு கேட்குறோம். ஏன்னா சில பேர் வந்து இதை மாதிரியெல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு போனோம், நெதர்லாண்டுக்கு போனோம், அயர்லாண்டுக்கு போனோம், இந்த லேண்டெல்லாம் ஏன் உங்களுக்கு பிடிக்கல, அங்கெல்லாம் போனால் லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே உங்களை யாராவது ஊசி வச்சு குத்திட்டு இருக்காங்களா? ஏன் இங்கேயே வந்து நீங்க சந்தோஷமா இருக்கலாமே. நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா எங்க வேணாலும் சந்தோஷமா இருக்கலாம். உங்களுக்கு எப்பயோதும் வந்து மனசுல ஒரு குறை, ஒரு சோகம், இல்லை எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. அதில் வாழ்க்கை ஃபுல்லாக சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் கூட சொல்லுவாங்க, எனக்கெல்லாம் வாழ்க்கையில ஒன்றுமே நடக்கலை, மு முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்னா கேட்டால் அதெல்லாம் வந்து முடிஞ்சு போயிடுச்சு. மன நிறைவு அப்படிங்கிறது நம்மளா உருவாக்கிக்கிறது, ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு அந்த கிரகம் வந்து ஒன்றும் பண்ணலை, இந்த கிரகம் வந்து ஒன்றுமே பண்ணலை, குரு பெயர்ச்சி ஆஹா ஓஹோன்னாங்க, ஒன்றுமே இல்லை கடைசியில. இப்படிலாம் வந்து சில பேர் எப்பொழுதுமே எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. புலம்பல் கேஸ் நிறைய பேர், எப்போ பாரு குறை. அந்த மாதிரி இருக்காதீங்க. நமக்கு என்னெல்லாம் கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்றத யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில எப்போல்லாம் மகிழ்ச்சியா இருந்தோம்னு யோசிச்சு பாருங்க. மற்றவங்களுக்கு இல்லாதது என்னென்ன நமக்கு இருக்கு அப்படின்றத நினைச்சு சந்தோஷப்படுங்க. கும்பராசி அன்பர்களுக்கு இப்போ நல்ல நேரம் வந்திருக்கு. அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறது, குரு ராசியை பார்க்கிறது. ஐந்தாம் இடத்துல இருந்து குரு ராசியை பார்க்கறதால பதவி கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், குடும்பத்துல அமைதி கிடைக்கும், செல்வ செழிப்பு உங்களுக்கு ஏற்படும், பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதால பொருளாதார வளர்ச்சி நன்றாகவே இருக்கும். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறதால கிடைக்க வேண்டிய உங்களுக்கான பூர்வீக சொத்துக்கள் இருந்தா அது கிடைச்சே தீரும். இல்லைன்னா சமுதாயத்துல ஒரு நல்ல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, புகழ் போன்றவை கிடைக்கும். ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். ராசியை குரு பார்க்கறதால ஆரோக்கியத்துல எந்தவித பெரிய குறையும் வராது. இவ்வளோ நல்லது இருக்கு. அப்போ இது ஒரு நல்ல பெயர்ச்சி. அஞ்சுல குரு கெஞ்சினால கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை நினைச்சு சந்தோஷப்படணும். சென்னை பாடியில உங்களுக்கு வலியா வலிதாயநாதர் ஜெகதாம்பாள், இது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷம். திரிசூலம் கோவில் அம்பாள் திரிபுர சுந்தரி, அந்த ஜெகதாம்பிகை அம்பாளும் ஒரே மாதிரி இருப்பாங்க பார்க்க. திரிசூலம் பத்தி அடிக்கடி சொல்லியிருக்கோம். பாடி கோவில்ல இருக்கக்கூடிய ஜெகதாம்பிகையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். இந்த கோவில்ல ரெண்டு கோவிலுக்கு எந்த கோவிலுக்கு போனாலும் ஒரே மாதிரி இருக்கும். வலிதாயநாதர் கருங்குருவியாக வந்து முனிவர் வழிபட்ட ஸ்தலம். பெரிய தவம் இருக்கிறவங்க ரிஷிகள் எல்லாமே வந்து தவம் செய்த இடம் பாடி அப்படின்னு இப்போ பேரு. திருவள்ளிதாயம் அப்படிங்கிறது தேவார காலத்து பெயர். இப்போ இந்த இருபதாம் நூற்றாண்டுல பாடி அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. பாடி கோவில் அப்படின்னு சொல்றாங்க. பஸ்ல போனா லூகாஸ் டிவிஎஸ் அப்படின்னு நம்ம ஸ்டாப் கேட்டா இறக்கி விடுவாங்க. அந்த கம்பெனி பேர்ல தான் வந்து ஸ்டாப்பிங்கே இருக்கு. அங்க இறங்கி பக்கத்துல வந்து பழைய காலத்து சிவன் கோவில் இருக்கு. தேவார பதிகம் பாடப்பட்ட இருநூத்தி எழுபத்தி ஆறு கோவில்கள்ல இதுவுமே ஒரு கோவிலுங்க. சமீபத்துல தேவாரம் பாடப்பட்ட இருநூத்தி எழுபத்தி நாலு கோவில்கள் அப்படின்னு ஒரு புக்கில் வந்து போட்டிருந்தது. அப்போ இந்த சிவாலயத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களால உங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியுங்க. கும்பராசி நண்பர்களுக்கு முதலே நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு குரு பெயர்ச்சி கும்முன்னு இருக்கு. ராசி லக்னத்துல ராகு வர்றது ஒரு சைடு பார்த்தா கெட்டது, ஒரு சைடு பார்த்தா நல்லது. ஒரு நாணயத்துக்கு எப்படி ரெண்டு பக்கம் இருக்கோ ஒரு ஒரு பக்கம் பார்க்கும் பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்க பார்த்துக்கணுங்க. ரெண்டாவது இருக்கு பாத்தீங்களா, அது வந்து உங்களுக்கு வரவு நல்லா இருக்கும். ராகு லக்னத்துல இருக்கிறது நீங்க வந்து இனோவேட்டிவா மாறிடுவீங்க. இது வரைக்கும் ஒரே கம்பெனில பதினஞ்சு வருஷமா வேலை செய்யறவங்க இதுக்கப்புறம் வெளியே போயிட்டு தனியா கம்பெனி, தனியா வந்து பிஸ்னஸ், இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்களை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ஒரு விஷயம் ராகுவும் குருவும் நீங்க பார்க்கக்கூடிய பார்வையே மாறும். இது வரைக்கும் நீங்க யாருக்கெல்லாம் ரொம்ப நண்பனாக, யாருக்கு ரொம்ப இணங்கி ஒரு பாசமா ஒரு அடிமை மாதிரி இருந்தீங்களோ, இனிமே அடிமை அப்படிங்கிறது கிடையாது. நான் என்ன சொல்றேனோ அதை நீ செய் அப்படின்ற எண்ணத்தை மாறிடும். இன்னொன்னு, அது ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படின்றது தனித்த ராகுவா இருந்தா பிரச்சனை இல்லை. குரு பார்வை ராகு மேல இருக்கிறதால நீ இறங்கி விளையாடு அப்படின்ற மாதிரிதான் சூழ்நிலை இருக்கு. லக்னத்துக்கு பயங்கர பார்வை, பயங்கர பலம். அப்போ சந்திரன் அங்கே அமர்ந்திருக்கும், ராகு போகும். அப்போ மரண பயம் பொதுவா ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ராகு உள்ள வர நான் எதனா எனக்கு எதனா ஆயிடுமா அப்படின்ற எண்ணங்கள் வரும். அப்போ குரு பார்வை இருக்கிறதால அதுல எந்த வித பயமுமே இல்லை, உண்மையாகாது நீங்க நினைக்கிறது. அப்போ அந்த பயத்தை வந்து நீங்க அவசியப்படாதீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் இறங்கி பண்ணலாம். நான் வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ள இருக்கேன், அந்த வட்டத்துக்குள்ள இருக்கேன், நான் போயிட்டு பொது தொழில் ஆரம்பிக்கலாமா நான் வந்து இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். சில பேர் வந்து ஒரு பெரிய டீச்சரா நீங்க இருக்கீங்க, இல்ல ஒரு ஹெட்மாஸ்டரா நீங்க இருக்கீங்க. ஆனா உங்களுக்கு ரொம்பவே அறிவு அதிகமா இருக்கு. புதுசா என்ன ப புதுசா ஸ்கூலிங் ஆரம்பிக்கணும், பண்ணா நம்ம தோத்துருவோம் அப்படின்ற ஆளுக்கு இப்போ நம்ம எடு நம்ம சொல்றத நீங்க தாராளமா ஆரம்பிக்கலாம், கண்டிப்பா ஜெயிக்கும். இப்போ நீங்க வந்து ஒரு புதுசா ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், ரொம்ப நாளா ஒருத்தவங்க கூடவே ஒருத்தவங்களுக்கு நம்ம அடிமையா இருக்கோம் அப்படின்ட்டு இருக்கோம், ரொம்ப நாளா தனியா போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல தனியா போகலாம். குருவின் பார்வை விழறதால உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், நாலு பேருடைய சப்போர்ட் கிடைக்கும். இதெல்லாம் ராகு லக்னத்துல வரும்போது நடக்கும். இப்போ ஒரு அப்பா ஒரு பையன் இருக்காங்க, அப்பாவை கேட்காம பையன் எந்த வீடியோ வாங்க மாட்டான், எந்த பொண்ணையும் ஓகே சொல்ல மாட்டான். இந்த மாதிரி காலகட்டத்துல இனிமே அந்த பையன் ஓனா முடிவெடுப்பான். அப்படி என்ன அப்படின்னா, எந்த பொண்ணையுமே வந்து எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவோட ஒரு கேட்கவே மாட்டான். முக்காவாசி கும்பராசியில பிறந்த ஆண் ஆட்களுக்கு தொண்ணூறு சதவீதம் நீங்க கும்பத்துல பிறந்திருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல லவ் மேரேஜ் ஆகும், அதுல டவுட் இல்லை. குழந்தை ஆண் குழந்தையா பிறக்கும், அதுவும் சூப்பரா இருக்கும். அறிவுன்னு அறிவு அவ்வளோ அறிவா இருக்கும், பாக்குறதுக்கும் சூட்டிக்கா இருக்கும், நிறைய நல்ல விஷயங்கள். அதுக்கு கும்பத்துல இருக்கக்கூடிய பெரிய வெற்றி. பஞ்சமஸ்தானத்துல போய் குரு அமர்ந்திருக்கிறதால வீடு ஃபுல்லா குழந்தைங்களா தான் இருக்கும், கலகலகலன்னு இருக்கும், அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ திருப்தி, உடம்பு ஃபிட் ஆகுறது, இதெல்லாம் வந்து பெரிய ஒரு சக்சஸ் கொடுக்கும். வீட்டுல மூத்த பெண்களின் ஹெல்த்தை பாத்துக்கணும். வயிற்றுல ஏதாவது சின்ன பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஃபுட் பாய்சனிங் ஆகுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். நீங்க கரெக்டான டைமுக்கு சாப்பிடணும். சில நேரத்துல ஃபுட் பாய்சன் வந்து ஏதாவது பிரச்சனை கொடுக்கும். அப்போ நீங்க வந்து வெளியே ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்னொன்னு, பார்வை பலம் ஒன்பதாம் இடத்துக்கு பார்வை விடுறதே பெரிய அதிர்ஷ்டம் தான். ஏன்னா அப்பா அம்மா கூட பேசாம தள்ளி இருந்த ஆட்கள் அத்தனை பேரும் அப்பா அம்மா கூட ஒரு நல்ல உறவு வந்துடும். எனக்கு அப்பா அம்மா இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆட்கள், அதுக்கு நிகராக இருக்கக்கூடிய ஆட்களை கண்டிப்பா பாப்பீங்க. அது ஒரு பெரிய விஷயம். இன்னொன்னு, கும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், அதை நீங்க கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா கும்பகோணம்னு வரும். அந்த கும்பகோணத்துல ராகு எப்போ விழுதோ, குரு பார்வை விழுதோ, அங்க ஒரு புது புரு ஜீவ சமாதி பெருசா கட்டுவாங்க. அப்போ அந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். அது வியாசராஜ மட மடத்தோடைய ஒரு ஜீவ சமாதி புதுசா ஆரம்பிக்க போறாங்க. ஆல்ரெடி ஜீவசமாதி இருக்கு. அதுல வந்து ஒரு ரெண்டு மூணு பேருடைய பிரச்சனையினால அந்த இடத்த ஆக்கிரமிச்சு அமர்ந்திருந்தது. ராகு எப்போ கும்பத்துக்கு வருதோ அந்த இடத்துலதான் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜீவசமாதி அடைந்திருக்கக்கூடிய ஞானிகள் இருக்கக்கூடிய இடத்துல கும்பத்துல பிறந்தவங்க போயிட்டு உங்களால முடிஞ்ச காணிக்கை, முடியலன்னா போயிட்டு ஒரு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். நிறைய நல்ல மாற்றங்களை உங்க வாழ்க்கையில பார்க்க முடியும். குரு ராகு சேரும் பொழுது இல்ல பார்வையில இருந்தாலுமே சரி, சுவா- சுவாமி வழிபாடு, சன்னாசிகள் வழிபாடு, மகான்கள் வழிபாடு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்குங்க. அதுலயுமே கும்பத்துக்கு இப்போ நேரம் பயங்கரமா இருக்கு, நல்லா இருக்கு. அப்போ நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுல சக்சஸ் ஆகும். இப்போ நீங்க வந்து ஒரு சப்ஜெக்ட் நான் ஜெயிக்கிறது தான் டார்கெட், எப்படி ஜெயிக்கிறோம் அப்படிங்கிறது கணக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்போ நீங்க ஜெயிக்கிறது உறுதி. எப்படி ஜெயிக்கிறீங்க அப்படின்றது முடிஞ்ச அளவுக்கு தர்மம் அறம் நெறி தவறாம நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னொன்னு பெரிய விஷயம் என்னன்னா, உங்களுடைய முக்கியமான இடமே பதினோராம் இடம். அந்த பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கும் குரு பார்வை இருக்கிறதால எல்லா சப்போர்ட்டும் கிடைக்கும். இது கிடைக்காது அப்படின்னு சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை, கண்டிப்பா கிடைக்கும். நிறைய கும்பத்துல பிறந்தவங்க வெளியூர் போற மாதிரி இருக்கும், வெளிநாடு போற மாதிரி இருக்கும், பெரிய பெரிய விஷயங்கள் பண்ற மாதிரி இருக்கும். பத்து மடங்கு கும்பராசி அன்பர்கள் அப்டேட் ஆவாங்க. ஒரு வருஷம் இதுக்குள்ள கும்ப கும்பராசிக்காரங்களை நீயா அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல மாற்றம் நடக்க போகுது அப்படின்றது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயங்க. எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு சூப்பரா இருக்கு. கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்? முதல் விஷயம், சளி தொந்தரவால பிரச்சனை வரும், இதை நீங்க பாத்துக்கணும். ரெண்டாவது ஃபுட்டு, எங்க போனாலும் முடிஞ்ச அளவுக்கு வீட்டு சாப்பாடு சாப்பிட்றது நல்லது. இல்ல வெளியே போறோம் அப்படின்னா லேட் நைட் சாப்பிடாம இருங்க. லாங் டிரைவ் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்ல நாலஞ்சு பேரை கூப்பிட்டு போறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கும்பராசி அன்பர்கள் நீங்க பெண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பெண்களை பொறுத்த வரைக்கும் இனிமே உங்க வாழ்க்கை அப்கிரேட் ஆகுமே தவிர கீழே போவாதுங்க. எந்த கஷ்டம் நீங்க இது வரைக்கும் பட்டிருந்தாலுமே அந்த கஷ்டத்துக்கான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. எப்படின்னா பத்து வருஷம் ஒரு மருமகள் ஒரு வீட்டுல இருக்காங்க திருமணமாகி, அந்த பத்து வருஷமும் கஷ்டம் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது மருமகளுக்கு கல்யாணமாகும். அந்த ரெண்டாவது மருமகள் விஷயத்தை பார்த்து இந்த முதல் மருமக எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அத்தை மருமக இந்த பொண்ணை தங்கம் வைரம்னு பாராட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ நீயா அப்படின்ற மாதிரி நமக்கு டவுட் வர ஆரம்பிச்சிடும். அப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கான பலன் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. எல்லாருமே நமக்கு சாதகமா நமக்கு கொஞ்சம் இலகுவா மாறுற மாதிரியான சூழ்நிலை இருக்க போகுது. குரு பார்வை அந்த அளவுக்கு பலத்தை கொடுக்கும்னு சொல்ல வரும். அப்போ கும்பத்துல பிறந்த பெண்களா இருந்தா கண்டிப்பா சூப்பரா இருப்பீங்க. நிறைய பேர் தாராளமா அகலக்கால் வைக்கலாம். தாராளமா வியாபாரம், தொழில் நீங்க எது தொடங்கினாலுமே ஜெயிக்கும். பெரிய விஷயத்துக்கு ஆசைப்படுங்க. சின்ன சின்னதா ஐஸ்கிரீம் சாப்பிடணும் அப்படின்லாம் ஆசைப்படாதீங்க. ஐஸ்கிரீம் கடை வைக்கணும்னு ஆசைப்படுவீங்க, ஜெயிச்சிருவீங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசியில பிறந்த மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய புது சப்ஜெக்ட் நீங்க எடுத்து படிப்பீங்க. அதுலயும் வந்து பிரெஞ்சு படிக்கிறது, ஜெர்மன் படிக்கிறது, இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி ஆயிடும். எப்போ குரு ராகுவை கனெக்ட் ஆகி இருக்கிறதால இனிமே படிக்கக்கூடிய பெரிய பெரிய காலேஜ்ல போய் ஜாயின் பண்ற மாதிரி, இல்ல வெளியூர் வெளிநாடு போயிட்டு படிக்கிறது. ராகு அப்படின்னா அலோபதி மெடிசன் இதெல்லாம் படிக்கிற மாதிரி வரும். கால பிரமாணத்தை ஆஹ் இந்த சேட்டலைட் படிக்கக்கூடியது கும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நேரம். உங்க ஜாதகத்துல இந்த பொருத்தம் இருந்தா போதும், கேரம் போர்டுல காயின் விழுந்த மாதிரி தான் கணக்கு. இந்த கும்பராசி அன்பர்களே, குரு பயிற்சியில இந்த ஒரு வருஷ காலம் நீங்க கனரக தொழில்கள்ல கண்டிப்பா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில இன்வெஸ்ட் பண்ணலாம். கேபிள், கேமரா இந்த மாதிரி விஷயங்கள், சிசிடிவி சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் நீங்க இன்வெஸ்ட் பண்ணி தொழில் தொடங்கினா உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க.
கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு வருட காலம் உங்களுக்கு சந்தோஷமும் சரி பொருளாதாரமும் சரி எண்பத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. உடல் நலத்தை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்களுடைய குடும்பமும் நல்லா இருக்குங்க. இப்போ முதலே சொன்ன மாதிரி நீங்க பாடியில இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களே கும்பகோணத்துல இருக்கக்கூடிய மடத்துக்கு போயிட்டு வாங்க. அங்க போயிட்டு ஒரு நாள் இருந்துட்டு பத்து நிமிஷம் அங்க இருந்துட்டு தியானம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வேண்டியது கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். இல்ல என்னால நிறைய செலவு பண்ண முடியாது அப்படின்லாம் நீங்க யோசிக்க வேணாம். நீங்க வந்து உங்களால முடிஞ்ச காணிக்கையே நீங்க செலுத்தினாலே போதுங்க. முதலே சொன்ன மாதிரி கும்பகோணத்துல இருக்கக்கூடிய வியாசராஜ மடம் கட்டக்கூடிய மிகப்பெரிய சன்னாசியின் கோவில் இருக்கு. அங்க போயிட்டு நீங்க ஒரு நாள் இருந்து முதலே சொன்ன மாதிரி உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்காந்து வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க, நல்லது நடக்குங்க. முதலே சொன்ன மாதிரி கும்பராசி என்பவர்களுக்கு நன்மைகள் சந்தோஷம் உங்களுக்கு எண்பது சதவீதம் சூப்பரா இருக்கும். ஒரு வருஷ காலத்துக்கு பொருளாதாரமும் சிறப்பாகவே இருக்குங்க. இந்த பதிவு கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நம்ம சேனல்ல நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த பயனுள்ள பதிவுகளை போயிட்டு பார்த்து உங்க வாழ்க்கையில நீங்க சீரும் சிறப்போடும் வாழுங்க. கும்பராசி அன்பர்களுக்கு சாதகமான கோவில் போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்க பார்க்கலன்னா மறக்காம சேனலுக்குள்ள போயிட்டு பாருங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.